வணக்கம் வழக்கறிஞர் சீனிநாடார் தலைவர் பாண்டியனார் மக்கள் இயக்கம் இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் கரூரில் வந்து தாவைக்கா தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்த போது நாற்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பலியாக இருக்கிறாங்க இந்த பலியான சம்பவத்தை குறித்து இப்போ வந்து அரசியல் செய்வதற்காக அனைத்து கட்சிகளையுமே அவங்கவங்க ஒரு தரப்பு நியாயத்தை சொல்கிறாங்க தாவைக்கியக்காரங்க காவல்துறை கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு பற்றாக்குறை காரணமாகத்தான் வந்து இந்த சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லி திமுக காரங்க மேலே வந்து குற்றம் சொல்கிறாங்க திமுக சேர்ந்தவர்கள் வந்து தாவைக்காவின் தலைமை சரியில்லை அவங்க வந்து தொண்டர்களை வந்து ஒருங்கிணை ஒருங்கிணைப்பண்ணுறதில் வந்து தவறிட்டாங்க அதனால தான் இதுன்னு சொல்கிறாங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களும் அவங்களுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பக்கம் என்ன அவங்க சொல்கிறாங்க நயினார் நாகேந்திரன் வந்து விசாரணை வேணும் திமுக கட்சியோட அராஜக போக்கு தான் அதுக்கு காரணம்னு சொல்லி சொல்கிறாங்க எதிர்கட்சித் தலைவரும் எடப்பாடியாரும் அவர் வந்து அவங்களோட ஒரு கருத்துக்களை சொல்கிறாங்க இப்படி பல்வேறு தரப்பினரும் பல்வேறு தரப்பினர் அரசியல் கட்சிகளும் வந்து பல்வேறு கருத்துக்களை இங்கே சொன்னாலும் கூட இதற்கு முக்கியமான காரணம் என்னங்கிறத நம்ம இதில் வந்து கொஞ்சம் பேசுவோம் இதுக்கு அடிப்படையான ஒரு காரணம் மக்கள் தாங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணும் மக்கள் வந்து கூடுற இடத்துல அந்த கூட்டத்தினோட சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எந்த இடத்துல நம்ம நிற்கணும் நிற்க வேண்டாங்கிறத நம்ம ஓன் செல்ஃப் டிசிஷனாகவே நம்ம எடுக்கலாம் குழந்தைகளையும் கை குழந்தைகளையும் பெண்கள் வந்து அவளை இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்குள்ளே போய் நம்ம நின்று அந்த கூட்டம் க்ரவுடு ஏற ஏற வெளியில் போக முடியலை அப்படிங்கிற மாதிரி சில அந்த பெண்கள் சொல்கிற காணொலியெல்லாம் பார்க்குறோம் அப்போ அந்த இடத்துல பார்க்கும்போது மக்கள் வந்து தன்னைத்தானே வந்து தேவையில்லாமல் ஒரு அறியாமையில் போய் சிக்கிக்கிறாங்க சிக்கிக்கிட்டு இது ஒரு அரசியல் மாற்றமாக அரசியல் அரசியல் சுயநலத்துக்காக வந்து இந்த நாற்பது பேர் மரணத்தின் மேல் வந்து அரசியல் செய்வதற்காக எல்லாரும் செய்கிறது வந்து எப்போவுமே ஏற்றுக்கிட முடியாது இது ஒரு மனசாட்சி இல்லாமல் நடந்துக்கூடிய ஒரு செயலாக தான் அங்கே பார்க்க முடியுது குறிப்பாக வந்து விஜய் அவர்கள் நேற்று இந்த இடத்துக்கு வரும்போது ஆயிடுச்சு குறுகிய இடம் அதனால தான் லேட்டுங்கிற மாதிரி எல்லாமே சொல்கிறோம் ஆனால் விஜய் அவர்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து பிரச்சாரம் செய்வதற்கு முன்பாகவே பிரச்சாரம் ஆரம்பிக்கும் போதுமே கிட்டத்தட்ட இரண்டு மூணு பேர் வந்து இறந்து அந்த இடத்துல கூட்டத்துக்குள்ளே ஒரு லெஃப்ட் சைடில் வந்து கிடக்குறாங்க அந்த வீடியோவும் சமூக வலைதளங்களில் இருக்குது இப்போ நீங்கள் பார்க்கலைங்க அதையும் பாருங்கள் அப்படி ஒரு இவ்வளோ சடலங்கள் கிடக்காங்க இறந்து மூச்சு விட முடியாமல் கஷ்டப்பட்டு இறந்து கிடக்கிற ஒரு சூழ்நிலையில் விஜயோட வாகனம் பக்கத்தில் இருந்து பிரச்சாரம் நடந்துக்கிட்டு இருக்குது மேபி இந்த இடத்துல தான் வந்து அவர் ஆதவ் வந்து விஜய்கிட்ட வந்து இடையில போய் ஏறி போய் பேசுகிறார் ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்க வைக்காங்க அந்த மாதிரி சூழ்நிலை நடந்துக்கிட்டு இருக்குது நம்ம குறிப்பாக அந்த கேள்வியெல்லாம் யார் கேட்கணும் தாவேக்காவோட தொண்டர்கள் தான் கேட்கணும் அப்படி ஒரு அசம்பாவிதம் குழந்தைகளும் பெண்களும் மூச்சு விட முடியாமல் பக்கத்தில் படுத்து அந்த இடத்துல இறந்து கிடக்கூடிய சூழ்நிலை கிடக்காது அதில் நாலு பேர் ஏறி மிதித்து போகிற இடம் அவங்களுக்குலாம் அறிவுங்கிறது இல்லையா நீங்கள் அந்த இடத்துல அந்த ஒரு விஷயத்தை தாவேக்கா நிர்வாகிகளுக்கு தெரியப்படுத்தி உடனடியாக விஜய்கிட்ட சொல்லி நீங்கள் அந்த இடத்துல குறிய நேரத்தில் ஒரு ப்ரிகாஷனாக ஒரு வேலை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கூட நிறைய பேர் உயிரை காப்பாற்றிருக்கலாம் எத்தனை பேர் கீழே உழுறான் மிதிக்கிறாங்க அதை கூட சென்ஸ் கூட